ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் முடிஞ்சிருச்சு. நம்மளும் கார்த்திகை தீப சீரியஸ்லேருந்து வெளியில் வந்து இப்போ வாங்க, இந்த நலுங்கு வளகாப்புக்கெலாம் கொடுத்த வளையெல்லாம் சேர்த்து பத்திரமா பத்திரப்படுத்தி வச்சுருக்கீங்களா? வாங்க, அதுக்கு வேலை வந்துருச்சு. Welcome to three days three topic. Step number one. இது ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்பு, பட் ரொம்ப க்யூட்டான டிப் அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு நான் வந்து ரெண்டு ஒரே சைஸில் இருக்க மாதிரி ஒரு பேங்கிள் எடுத்திருக்கேன். ஒரு பேங்கிள் இல்லை, ரெண்டு பேங்கிள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பிஸ்கெட்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த டப்பாவை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து மால்கிஸ்ட் பிஸ்கெட் கொடுத்தது, அந்த டப்பாவை தான் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். காது இல்லாத அந்த டப்பாவுக்கு இப்போ ரெண்டு காது ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு தான் அந்த ரெண்டு பேங்கிள் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பக்கம் ஒரு கைப்பிடி, இந்த பக்கம் ஒரு கைப்பிடி வச்சோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ஒரு கைப்பிடி வச்ச கூட மாதிரி ரொம்பவே அழகாக இருக்கும். இதுக்கு மால்கிஸ்ட் டப்பா பிஸ்கெட் தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸ்வீட் பாக்ஸ் இருக்கலாம், டெட் பாக்ஸ் இருக்கலாம், எந்த பாக்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். இதை சப்போஸ் நீங்கள் ஓட்டை போட்டு நூல் வச்சோ இல்லை கயிறு வச்சோ கட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபோல்டிங் டைப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கிறப்ப காதை தூக்கி விட்டுக்கலாம், வேணாங்கிறப்ப காதை மதக்கி விட்டுக்கலாம். பட் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளூகன் போட்டு அப்படியே ஃபிக்ஸடாக இருக்கிற மாதிரி ஓட்டிட்டேன். இந்த ட்ரே எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அழகாக இதில் இந்த மாதிரி coffee packet sorry coffee packet வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக தான். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பேக்கெட்ஸ் ஏதாவது ஷாஷேவாக வாங்கினீங்க அப்படின்னா அதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஷாம்பு வாங்கினீங்க அப்படின்னா அதையும் அழகாக அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. இதையே நீங்கள் இன்னொரு டைப்பாக யூஸ் பண்ணலாம். ஏதாவது நீங்கள் வந்துட்டு ஹேங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அக்வாக்கு கீழே இதுக்குள்ளே ஒரு கட்டப்பை குச்சியை சொருகி ஹூக் போட்டு மாட்டி விட்டீங்க அப்படின்னா அப்படியே லாலா மாதிரி ஹேங்கிங்கில் அழகாக வந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருக்கும். ஸோ மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களோட பென், பென்சில், ரப்பர்ஸ் அதை கூட நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், அழகாக இருக்குல்ல. டிப் நம்பர் டூ. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு பேங்கிள் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உடஞ்சது உடையாதது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு பேங்கிள் எடுத்து அந்த ரெண்டு பேங்கிளுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் போடுறதுக்காக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் not வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ரெண்டையும் சேர்த்து வச்சாச்சா. அடுத்ததாக இதையும் இதையும் சேர்த்து வைக்கிறதுக்காக இன்னொரு நாட்டும் வந்து போட்டுக்கிறேன். இதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம கும்பலாக வந்துட்டு ஒன்றா எல்லாத்தையும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆக்க போகிறோம். வே அதுக்கு தான் இந்த டிப்பு, வேறு ஒன்றும் கிடையாது. இடையிலே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த டிப்புக்காக பலூன் வந்து வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு பேரை ஒன்று சேர்த்தாச்சு. அடுத்தது நாலாவதாக ஒருத்தவங்கள ஒன்று சேர்த்துடலாம். இப்போ இந்த பேங்கிள், இந்த பேங்கிள், இந்த பேங்கிள் அழகாக நாலு பேரையும் நாலு பக்கமும் இந்த மாதிரி முடிச்சு போட்டு சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு செட்டு. சப்போஸ் ஒரு செட்டோடய போடும் அப்படின்னா நீங்கள் விட்டுறலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு செட்டு அதே மாதிரியே செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம என்னவா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டம்ளர் ஹோல்டராக தான் யூஸ் பண்ண போகிறோம். அப்படி டைனிங் டேபிளில் வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இதே ஸ்டீல் பேங்கில் செஞ்சிங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். இதோட சைடு வியூ எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப காம்பேக்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் எத்தனை வேணாலும் நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். மூணு நாலு அது மாதிரி எப்படி வேணாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இடத்தையே அடைக்காத அழகாக இருக்கும். டிப் நம்பர் த்ரீ. இப்போ நம்மளோட ஹீரோவோட என்ட்ரி பலூன் டடான் வந்துட்டாரா. இப்போ இந்த பலூனை பார்த்தி பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெட்டி கடையில் ஒரு ரூபா கொடுத்து வாங்கி வச்சிருக்கேன். இந்த பலூனை ஊதியும் வச்சுக்கிட்டேன். ஃபுல்லாக போட்டு அழுத்தி ஊதக்கூடாது, இந்த மாதிரி தொலை தொலைன்னு இருக்கிற மாதிரி பார்த்து ஊதிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற பழைய பேங்கிள், அந்த பேங்கிள், பெரிய பேங்கிள், பத்தாத பேங்கிள், பக்கத்து வீட்டு பேங்கிள், எடுத்த பேங்கிள், எல்லா பேங்கிளையும் எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. இது மாதிரி ஃபஸ்ட்டு சென்டரில் ஒன்று வச்சுட்டு அதை சுற்றி இந்த மாதிரி நம்ம வந்து பேங்கிள் வந்து வச்சு ஒட்ட போகிறோம். பட் ரொம்ப சாரி, இந்த டிப்பு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா க்ளூகன் இருந்துச்சுன்னா மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். சப்போஸ் ஃபெஃபிபாண்டில் யூஸ் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் அந்தளவுக்கு பொறுமையும் கிடையாது. இதை வந்து நம்ம க்ளூகனை வச்சு வச்சு இந்த மாதிரி பேங்கிள்ஸை வந்து இந்த மாதிரி அழகாக வந்து வரிசையாக ப பலூன் ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி ஒட்டிக்கோங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த க்ளூகன் வந்து பலூனில் வந்து படவே இல்லை. சும்மா ஒரு ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் பட்டாலாம் உடையாது.
ஃபுல் அண்ட் ஃபுல் பேங்கிளில் மட்டும்தான் நான் வந்து டச் பண்ணி ஒட்டியிருக்கேன். அது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ஃபுல்லாக வந்து நான் ஒட்டி முடிச்சிட்டேன். எந்த இடத்துலையுமே கேப் விடலை, இந்த கொஞ்சோண்டு இடத்துல மட்டும் கேப் விட்டுருக்கேன். இது இன்றைக்கி நான் தான் உடச்சிட்டு போவேன் அப்படின்னு ஸ்கூலுக்கு டைம் ஆனாலும் என் பொண்ணு யூனிஃபார்ம்லாம் மாட்டிட்டு ரெடியாக இருந்தாங்க. ஸோ உங்கள் ஆசையை ஏன் கெடுப்பானேன்னு சொல்லிட்டு அவள் கையில் குண்டூசியை கொடுத்துட்டு இந்தா உடச்சிக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இது பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்துட்டு கொஞ்சம் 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 கொஞ்சமாக காற்று போய் புஷ்ஷுன்னு கடைசியில் ஸ்பைடர்மேன் கம்மு வச்சு இந்த கையும் இந்த கையும் பிடிச்சிருக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் அதையும் வெட்டி விட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அழகான ஒரு பேங்கிள் பால் வந்து ரெடி ஆகிடும். இது அப்படியே யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் அழகுக்கு அழகு சேர்க்கும் விதமாக பார்த்தீங்க அப்படின்னா உள்ள இந்த மாதிரி ஒரு ஃபேரி லைட்டை வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபாய். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஃபுல் உருண்டை பூமியவே நம்ம கையில் கொடுத்த மாதிரி அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைபோடு நம்ம கையில் வந்துட்டு அந்த பலூன் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. லைட் இல்லாமல் நீங்கள் வந்து தொங்க விட்டுக்கலாம். இல்லை வேறு ஏதாவது குண்டு பல்பு இருந்துச்சு அப்படின்னா அதில் அட்டாச் பண்ணி கூட நீங்கள் தொங்க விட்டுக்கலாம். ஸோ நம்மளோட வண்ணமிகு உருளை பந்து வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக மைண்ட் ரிலாக்ஸிங்காக இருந்தது. நைட்டில் அந்த மாதிரி தொங்க விட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமுக்கு சென்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்குது. என்னடா திடீர்னு வேறு ஏதோ வீடியோக்குள்ளே போன மாதிரி இருக்கே அப்படின்னு தோணுதா? அப்படி தான் கிடையாது. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பூத்த இந்த ஃப்ளவரை வச்சு தான் ஒரு டிப் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட மொட்டை மாடி கார்டனை அப்டேட் பண்ணுங்கள், வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பட் இப்போ அப்டேட் பண்ணுற அளவுக்கு பெருசாக கார்டனில் எதுவுமே இல்லை. மழையில் வெயிலில் நிறைய வந்து இறந்துடுச்சு. அதனால தான் வந்துட்டு கார்டன் டூர் எதுவும் பெருசாக அப்டேட் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. என்னடா கிராஃப்ட் சேனல் பார்த்தோம் திடீர்னு vlog channel மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்காதீங்க. கேட்டவங்களுக்காக சும்மா ஜஸ்ட் ஒரு கிளிப்பிங் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நான் எதுக்காக கார்டனுக்கு போனேன்னா இந்த ரோஸை பறிக்கிறதுக்காக தான். ஒரு வழியாக அந்த ரோஸை பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு சிங்கிள் பேங்கிள் எடுத்துக்கோங்க. அந்த சிங்கிள் பேங்கிளில் நம்மளோட டபுள் சைட் டேப்பை ஒரு எத்தனை வேணுமோ அத்தனை வந்து ஒட்டிக்கோங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் அது மேலே இருக்க சட்டையை கிழிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ரோஸை வந்து அங்கங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரோஸ் மட்டும் இல்லை, சாமந்தி புளி. இதே டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்புறம் மேலே ஒரு குஷி கிளிப் அந்த மாதிரி குத்திட்டு நீங்கள் வந்து தலையில் வச்சுட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட பேசாமல் சண்டை போட்டுட்டு இருந்தாலும் அந்த பொண்ணு எப்படிடா இப்படி பூ வச்சிருக்கு, அதை எப்படியாவது நம்ம கேட்டே ஆகணுமே அப்படின்னு உங்களோட எதிரிகள் வந்து உங்ககிட்ட கேட்பாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் எப்படி பூ வச்சிருக்கீங்கன்னே தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்க. டிப் நம்பர் ஃபைவ் அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு ஹேங்கர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேங்கிள் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பேங்கிளை விட மெட்டல் பேங்கிளாக இருந்துச்சுன்னா பெஸ்ட்டு. பட் என்கிட்ட மெட்டல் பேங்கிள் இல்லை, அதனால் மொத்தமாக இருக்கிற கண்ணாடி பேங்கிளை நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த பக்கம் போட்டு ஒரு நாட் போட்டு அதை கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பேங்கிள் இந்த மாதிரி தொங்க விடுறதுக்காக இந்த பக்கமும் பிடிச்சி போட்டு இந்த பக்கமும் ஒரு த்ரெட் போட்டு எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிவிடுங்க. இதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஹேங்கரில் எத்தனை பேங்கிள் பத்துதோ அத்தனை பேங்கிளையும் பக்கத்து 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 பக்கத்தில் அந்த மாதிரி ஃபுல்லாக ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா இடத்த அடைக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த செட்டப். மழை காலத்தில் இது மாதிரி துணியை வந்து ஒரே டைமில் நீங்கள் வந்து ஒரு ஏழு ட்ரெஸ்ஸை வந்து காய வச்சுக்கலாம். இடத்தையும் அடைக்காது, அதே மாதிரி சீக்கிரமாகவும் காஞ்சிரும். ஒன்றுக்குள்ளே ஒன்று டச் இல்லாமல் அழகாக வந்து காஞ்சிரும். டிப் நம்பர் சிக்ஸ், உங்கள் குழந்தைங்களோட ட்ரெஸ் வந்து ரொம்ப லூஸாக இருக்குது, அது வந்து டைட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்துட்டு டெக்கரேட்டிவோட டைட் பண்ணலாம் எப்படின்னு பார்த்துடலாம். உங்கள் குழந்தைங்களோட ட்ரெஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உள் பக்கமாக வந்துட்டு கையை வச்சுட்டு இந்த மாதிரி பேங்கிள் சின்ன சைஸோ பெரிய சைஸோ எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை உள் பக்கமாக வச்சுட்டு கரெக்டாக அந்த சென்டர், அந்த நெக்குக்கு நேராக சென்டரில் இருக்கிற மாதிரி பார்த்து அந்த பேங்கில் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி அழகாக வந்துட்டு ஜிலேபி கொண்ட போடுற மாதிரி இப்படி கையை வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி முடிச்சதுக்கப்புறமா ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அந்த ரப்பர் பேண்டில் ரெண்டு சுற்று வந்து சுற்றிக்கோங்க. சுற்றி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அழகாக பெரிய சைஸில் பட்டன் வச்ச மாதிரி ரொம்ப சூப்பராக உங்களோட ட்ரெஸ் வந்துட்டு டெக்கரேட் ஆகிடும்.
பிடிச்சதுக்கு பிடிச்ச மாதிரி ஆகிடும், டைட்டானதுக்கு டைட்டான மாதிரி ஆகிடும், டெக்கரேட் பண்ண மாதிரி ஆகிடும். ஸோ த்ரீ இன் ஒன் பர்பஸாக அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் குழந்தைங்களுக்கு இது மாதிரி போட்டு விட்டீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து இடுப்புக்கிட்ட மட்டும்தான் இல்லாமல் கழுத்துக்கிட்டே நம்ம வேணும் அப்படின்னா பிடிச்சிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட customised bracelet, calendars, Christmas gift எல்லாமே பார்த்துடலாமா? இது வந்து ஒரு சிஸ்டர் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆறு பேர். ஸோ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து போடணும் அப்படின்னு சொல்லி ஆறு பிரேஸ்லெட் ஒரே மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு வாட்ச் பிரேஸ்லெட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே சேஃபாக வந்து கொரியர் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் பிரேஸ்லெட் நம்மக்கிட்ட நிறைய அவைலபிளாக இருக்குது. இப்போ கிறிஸ்மஸ் வரப்போது. ஸோ இந்த மாதிரி கிறிஸ்மஸ் சாந்தா கிளாஸ் மாதிரியே கார்ட்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். பின்னாடி வந்து மேரி கிறிஸ்மஸ் இல்லை வந்துட்டு இன்விடேஷன் கார்டு மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஷேப் மட்டும் இல்லை, எந்த ஷேப்பில் வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி கிஃப்ட் மாதிரியே கொடுக்கணும் அப்படின்னா சாந்தா கிளாஸில் ஒரே ஒரு டீ லைட் கேண்டில் வச்சுட்டு அழகான ஒரு பேக்கிங்கோட சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கிஃப்ட்டுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரேஸ்லெட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஹார்ட் பீட் வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் ரெண்டு இனிஷியல் வச்சு நடுவில் ஒரு ஹார்ட்டின் போட்டு பிரேஸ்லெட் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாதிரி நேம் வச்சது, இன்ஃபினிட்டியில் நேம் வச்சு இனிஷியல் வச்சது, இந்த மாதிரி நிறைய டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் மாடல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா two thousand twenty five calendar தான். Single sheet, front and back, A three, A four எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அது ஒன்று ஒன்று பிக்சர்ஸும் கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறப்ப அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. போடுறதுக்கும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. போடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ஏன்னா நிறைய ஆர்டர்ஸ் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.